அனைவருக்கும் வணக்கம். இப்போது முதலாவதாக நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயாவுக்கு வணக்கம். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வணக்கம். பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு வணக்கம். மாவட்ட செயலாளர்களுக்கு வணக்கம். லைட்மேனுக்கு வணக்கம். கேமராமேனுக்கு வணக்கம்.
ஏ ஏ நிறுத்து. என்ன எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ
நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கெல்லாம்? அனைவருக்கும் வணக்கம், அதோட முடிச்சுக்கணும்.
சரி, அது ஒன்றே ஒன்று மட்டும் பேசுங்க சார்.
நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம் சரியா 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 ம் சரியா.
அதை மட்டும் பேசுங்க, புரியுதா? 10 நிமிஷம் தான் எல்லாரும் பேசணும், புரியுதா? ஆ
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சி 78 வருஷம் ஆகுது. ஆனால் நம்ம சமுதாய பெண்கள் இன்னும் மஞ்சக்கயிறோட தான் இருக்காங்க. நம்ம இன்னும் குடிசை வீட்டில் தான் இருக்காங்க. வேலை வாய்ப்பில் முன்னேறலை, கல்வியில் முன்னேறலை. இது எல்லாத்துக்கும் நம்ம இன்னும் முன்னேறணும்.
பாத்தீங்களா, தெளிவா பேசுறாரு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இவங்க சண்டை தீர்க்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, இன்னும் பின்னாடியே இருக்கோம். ஆனா இவங்க வீடெல்லாம் பாருங்க மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம குடிசை இவங்க பங்களா, எத்தனை ஆபீஸு, டால்பினை நின்று பால்கனில ரசிக்கிற மாதிரிலாம் மாறிடுச்சு. இதெல்லாம் நீ யோசிச்சிருக்கியா என்னைக்காவது?
அம்மா யோசிக்கிற நேரமா இது? சண்டையை தீக்கணுமா? சண்டையை தீக்கணும்.
அனைவருக்கும் நன்றி.
இந்த மாதிரி சிம்பிளாக பேசி முடி.
சரி.
ஆ
இப்போது நமது ஐயா அவர்கள் பேசுவார். முதலாவதாக நமது கட்சியின் தலைவர் அண்ணன் அன்பு அவர்கள் பேசுவார்.
முதல்ல இந்த கூட்டத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. பரவாயில்ல, நிறைய பேர் வந்துட்டாங்க. பரவாயில்ல, பார்ப்போம். நான் தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பல நாள் ஆயிடுச்சு. எனக்கு நிம்மதியான தூக்கம் வர மாட்டேங்குது. தூங்கினா கனவு வர மாட்டேங்குது. குப்புற படுக்கிறேன், புரண்டு படுக்கிறேன், இப்படி படுக்கிறேன், எப்படி படுத்தாலும் தூக்கம் வரல, நிம்மதியே இல்லை எனக்கு.
ஆ எப்படி தூக்கம் வரும்? வீட்டிலே படுத்து படுத்து தூங்குறது. இந்த சட்ட நாடாளுமன்றத்துக்கே போகிறது கிடையாது. வீட்டில் நான் தான் போய் எழுப்புவேன், அப்பையும் போகிறது கிடையாது. இப்போ திடீர்னு எழுந்து நடைப்பயணம் போகிறேன், வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன்னா உடம்பு திடீர்னு உழைச்சதுன்னா தூக்கம் வராதுதான். அதுக்கெல்லாம் பழகிக்கணும். பழகிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. ஆ
சில நேரங்களில் சாமிக்கு கோவம் வந்துடும். எல்லாரும் பார்க்குறது என்ன சோதிக்கும். அப்படி சாமி கோவம் தான் என்ன பண்ணுவோம், காவடி எடுப்போம், திருவிழா நடத்துவோம், அது மாதிரி எல்லாம் பண்ணி சாமியை சமாதானப்படுத்துவோம். தானே வழக்கம்.
அப்புறம் இந்த மகளிருக்கு, அதாவது ஏய் எங்கடா போற, எங்க உக்காரா, போய் உக்காரா, உக்கார், டென்ஷன் சொட்டப்பட உக்காரா, உக்காரு. எங்க நடந்துகிட்டே இருக்கானுங்க. ஏ ஏன் கத்துற, ஏன்டா கத்துற, ஏன் கத்துற நீ? அந்த வாயில உனக்கு வாயை மூடி விடு, வாயில ரெண்டு போடு, ரெண்டு போடு. ஆ மழை வந்துருச்சு. ஏ இறங்கி அதை வெட்ட சொல்றா, வாக்கியா வாக்கியா வெட்ட சொல்றா.
ஓ வெட்டியா வெட்டியா, அது வயக்கால் வெட்டியா.
ஆ வாக்கியா வெட்ட சொல்றா. அங்கே பாரு, இங்கே வந்து விவசாயம் பார்க்குறாங்க. விளங்கும்டா மாநாடு. ஆ நீ ஏன் கத்துற? எதுக்கு மாநாடுக்கு எதுக்கு வந்த? கத்துறதுக்கு வந்திருக்கியா? நான் சொல்றது எப்படி காதுல விழுவும் உனக்கு? சும்மா கத்திக்கிட்டே இருந்தா அப்படி ஏஞ்சி போயிடுவேன் நானு. போட்டா நான் போட்டா சும்மா.
ஐயா ஐயா ஐயா.
ஆ,
ஆனால் சாமிக்கு கோவம் வர்றதுக்கு காரணமே பூசாரி தான். இந்த மாதிரி கூட இருக்கிற சில பூசாரிங்க இருக்கிறாங்களே, ஐயோ ஐயோ, இங்கே ஒன்று பேசுறது அங்கே ஒன்று பேசுறது, அடடா கற்றுக்கணும். அசந்தா சீட்டை பிடிக்கிறதுல கற்றுக்கணும். எல்லாருமே எல்லாம் டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நம்பவே முடியல யாரையும்.
இங்க பாருங்க, என் கூட இருக்கிறவங்களுக்கு தான் சீட்டு, இருக்கிறவங்களுக்கு தான் பதவி. என் பேச்சை கேட்டு கட்சியில இருக்கிற மாதிரி இருந்தா இருங்க, இல்லையா போ போ ஏஞ்சி போ. கேக்குறியா?
நான் உங்க கூட தான் இருப்போம்.
கேக்குறியா?
கேட்குறேன்யா.
ஆ, இந்த டபுள் கேம்லாம் ஆடக்கூடாது, இருக்கிறவங்களுக்கு தான் பதவி.
சரி,
ஆ,
அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற இந்த ஆளுங்கட்சியை மறுபடியும் ஆட்சிக்கு வர வைக்கக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். எந்த காரணத்துக்கு கொண்டும் அவங்கள ஆட்சிக்கு வர வைக்கக்கூடாது. அதுக்காக என்னோட தலைமையில், நல்லா நோட் பண்ணிக்கோங்கப்பா, என்னோட தலைமையில், யார் தலைமையில்?
உங்களோட
உங்க தலைமையில் இல்லையா?
என்னோட தலைமையில். யார் தலைமையில்? என்னோட தலைமையில். என்னோட தலைமையில தான் மெகா கூட்டணி அமையும். புரியுதுங்களா? எல்லாமே டம்மியாக இருந்தால் என்னோட தலைமையில் தான் அமையணும்.
இப்போ வந்து அந்த என்னோட நண்பர் இருக்காரு, கலைஞர். அவர் வந்து என்னோட நண்பர், நெருங்கிய நண்பர். அவர் வந்து 20% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நீங்க வந்து ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டீங்க? ஏன் எடுங்க எடுங்க. நான் இப்போ அந்த இது முதலமைச்சருக்கு சொல்றேன், அதை வந்து எடுங்க. ஆ
ஐயா, மெகா கூட்டணி பற்றியா?
ஆ, அடுத்து கூட்டணி. நாங்கள் கூட்டணி யாரு கூட வைக்க போறோங்கிறத சீக்கிரமாக நாங்கள் அறிவிப்போம். இந்த பொதுக்குழுவில் பேசி அது என்னங்கிறத முடிவு பண்ணுவோம். ஆனால் அந்த கூட்டணி என்னோட தலைமையில தான் இருக்கும், புரியுதா? என் தலைமையில இருக்கும். முடிஞ்சா என் வாங்க, இல்லைன்னா போ, வேற எங்கேயும் போகாத, வீட்டுக்கு போ, அங்கெல்லாம் போகக்கூடாது, புரியுதா?
இங்கே நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கீங்க. உண்மையிலேயே எங்கள் மேலே பாசம் வச்சிருக்க நிறைய பேர் உண்மையிலேயே நாங்கள் சண்டை தான் போடுறோன்னு வருத்தத்தில், சண்டை தான் வருத்தத்தில் இருக்கீங்க. அது எங்களுக்கே பார்த்தா தெரியுது. அவருக்காக இங்கே ஒரு நாற்காலி எப்போவுமே காலியாக இருக்கு. இந்த நாற்காலிக்கு வாப்பா, இந்த நாற்காலிக்கு வாப்பா, அவர் நாற்காலி விடு. மறைக்கிறேனா? மறைக்கிறேனா?
ஆ, இல்லை இல்லை இல்லையா, இங்கேயே உட்காந்து
இல்லை பரவாயில்ல, அங்கேயே போ, மறைக்கிறாங்க போ. அவருக்காக ஒரு நாற்காலி எப்போவுமே இங்கே காலியாக இருக்குது. அவர் எப்போ வேணாலும் வரலாம். லேட்னா லேட் போடுவோம், வந்துட்டு போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். அது அவரோட விருப்பம் தான். அது
ஏன் ஸ்டேஜ்ல எல்லாம் நிக்கிறானுங்க? சேர்ல உக்காரவங்க மிச்சம் இறங்க சொல்லு, இறங்க சொல்லு.
எல்லாரும் கீழே கீழே இறங்கு பாப்பா, கீழே இறங்குப்பா.
ஆ, ஏ சேர் அங்க எம்டியா இருக்கு பாரு, அதில் யாராவது ஒருத்தனை உட்கார சொல்லு.
ம்
அந்த மாதிரி எம்டியா இருக்கக்கூடாது சேர் எதுவும், புரியுதா?
ம் ஃபுல்லாக இருக்கியா?
இங்க சேர் ஃபுல்லா இருக்கணும். ஆ
அவர் கூட இருக்கிற சில தீய சக்திங்க, இந்த மூஞ்சியெல்லாம் பாருங்க, அவர் கூடயும் உட்காந்துருப்பாங்க நாளைக்கு. அவர் கூட இருக்க தீய சக்திங்க, நான் போயிட்டு ஒன்று சொல்லுவேன் கா அப்படின்னுவேன், அங்கே போயிட்டு ஐயோ அம்மாங்க ஐயோ கா அப்படின்னு பேசி சண்டையை உருவாக்கி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி தீய சக்திங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆக்கி விட்டுருக்காங்க. அவருக்காக நான் எவ்வளோ தாங்கியிருக்கிறேன் தெரியுமா? எவ்வளோ மனவேதனை தாங்கியிருக்கேன். எல்லாத்தையும் இன்றைக்கி நான் பொறுத்துக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, நாங்க மாத்தி மாத்தி பேசுறோமா?
பொய் அங்கதான் பொய்யே இருக்கு. இந்த ஏசி இருக்கு பாரு, அந்த ஏசியை வந்து ஒரு கோணி பையன்னு நினச்சிக்க, அதில் ஒரு 10 பொய்யை போட்டுரு, 10 கோணி பை அடுக்கி வச்சிரு.
ஆ.
அதுதான் அங்க, அதுதான் அவர். இங்க இருக்கிறவங்கள மாறி மாறி பேசுறாங்க, முன்னாடி ஒன்று பேசுறது அப்புறம் ஒன்று பேசுறது. இது அங்கதான் நடக்குது, இங்க நடக்கல. இங்க வேண்டாம் கண்ணா, இந்த மாதிரி பேசாத கண்ணா.
நேற்று கூட இந்த கோர்ட்டில் தீர்ப்பு வந்துச்சே, இது எனக்கு சந்தோஷத்தை தருதா இல்லையே? நிச்சயமாக எனக்கு இது சந்தோஷத்தை தரவில்லை. நமக்குள்ளே ஒரு தீர்ப்பு. ஏன் நமக்குள்ளே தீர்ப்பு வேண்டுமா? நமக்குள்ளே சண்டை வேண்டுமா? சொல்லுங்க, நமக்குள்ளே எதுக்கு தீர்ப்பு?
திருப்தி இருக்காது. எப்படி இருக்கும்? என்னை கோர்ட்டு வாசலுக்கு இழுத்துட்டு போயாச்சு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயாச்சு, இப்போ வேற எங்க போகணும்? திருப்தி இருக்காது. எப்படி இருக்கும்? உனக்கு திருப்தி இல்லைன்னா இந்த பொதுக்குழு நடத்திருக்கவே கூடாது கண்ணா. எதுக்கு நடத்துற? இங்க ஒரு சேரை வந்து இங்க போட்டு நீ உக்காந்துருக்கணும். எங்களுக்கும் சேர் கொடுத்த, நீ ஏஞ்சி போ, அவருக்கு சேர் கொடு. ஏஞ்சி போனோம்னா வட்டி வெளுத்துருவோம் உன்னை. ஏஞ்சி போயிருவியா நீ?
இல்லையா போலையா?
சொல்றதுதான். எங்களுக்கும் விட தெரியும் கண்ணா, பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். நீ தனியா கட்சி ஓபன் பண்ணிக்கோ, 4 போன் வச்சுக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ, எல்லாம் சொல்லியாச்சு. நீ ஏன் தனியா போய் பொதுக்குழு நடத்துற? இது வேண்டாம், இது சரி கிடையாது கண்ணா. நான் என்ன சொல்றேன், அந்த மேலேருந்து ஜி வந்தாரு தமிழ்நாட்டுக்கு.
ம்.
வந்தப்போ அந்த பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போறப்போ அவர் என்ன சொன்னார்?
ம்.
தந்தை மிஞ்சிய தனையன்னு சொன்னார்.
ம்.
அது எதுக்கு சொன்னார்? ராஜராஜ சோழன் வந்து இந்த பெரிய கோயில் கட்டினாரு. ராஜேந்திர சோழன் வந்து அந்த இது என்ன கோயில் மாதிரி அந்த கங்கை கொண்ட சோழபுரமா அதை கட்டினாரு.
கங்கை கொண்ட சோழன். ம்.
அதனால அவர் சொன்னாரு. புரியுதா?
ஐயா, யார் ஐயா சொல்றீங்க?
யாரு? நான் யாரையும் சொல்ல, நான் யாரையும் சொல்ல. நீ எதையாவது பேசாத கண்ணு. நான் வந்து பொதுவா சொல்றேன்.
ம்.
ஏன்டா கத்துற? ஏன் கத்துற? ஏன் கத்துற? நீ கத்துற வாயில ரெண்டு போட அவனை.
ஓ அவனை பிடிங்க.
ஏன் கத்துற? சும்மா நான் பேசுறது அப்புறம் எப்படி கேட்கும்? கத்துறதுக்காக வரேன் இங்க.
அதனால வர தேர்தலில் நம்ம கூட்டணி அமைக்கிறோம், நல்லா பெருசா, நல்ல பெருசா பண்றோம்.
பண்றோம்.
இப்படி இல்லை, பண்றோம் பண்றோம், புரியுதுங்களா?
ம் ம் ம்
பண்றோம், நம்ம ஜெயிக்கிறோம், புரியுதுங்களா? நம்ம கூட்டணி அமைக்கிறோம், நம்ம நல்லா இது பண்றோம். கட்சியை மீட்க உன்னுடைய பதவியை பாதுகாக்க மறுபடியும் சுற்றுப்பயணம் போகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி ஐயா. அதாவது இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இதை பாக்குறதுக்கு வந்து என்னடா டைம் லைன்ல வந்து இப்படி குறுக்க குறுக்க வர்ற மாதிரி இருக்கே, ஒன்றும் புரியலையேன்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்கு தான் நான் சொல்றேன், ரெண்டாவது தடவை பாருங்க. ஒரு டைம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா புரிஞ்சிருக்காது. திரும்ப ரீவைண்ட் பண்ணி மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.